Hi hello, this is armuvlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலையே எப்படி மாங்காய் ஊறுகாய் செய்யலன்றது தான் பார்க்க போகிறோம். சம்மர் சீசன் வந்தாச்சுன்னு சொல்கிறத விட மாங்காய் சீசன் வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு மாங்காய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடுகும் வெந்தயமும் நல்லா லைட்டாக வதக்கி நல்லா பொடி பண்ணிக்கிட்டேன். பொடி பண்ண அந்த பவுடரை மாங்காயில் போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் போல் மிளகாத்தூள் இல்லைன்னா காரத்தூள் போட்டு உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது வாணலில் ஒரு நல்ல எண்ணெய் பார்த்திங்கன்னா நாங்கள் செக்கில் ஆட்டின நல்ல எண்ணெய் எடுத்துருக்கிறேன். நிறையாவே நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்துக்கும் ஊற்றிக்கலாம். நிறையா ஊற்றுனிங்கன்னா ரொம்ப நாள் வரும். அதனால் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணுன்ற பொறுத்து நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயில் கடுகு, பெருஞ்சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா மாதிரி போட்டுக்கிட்டேன். நல்லா சூடு பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த மாங்காயில் எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயை ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை நல்லா வந்து வெயிலில் ரெண்டு நாள் போல் காய வைங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த காரம், புளிப்பு, மாங்காவோட புளிப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா ஊறுகாய் டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லைன்னா தனித்தனியாக டேஸ்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மாங்காயில் டேஸ்ட்டு ஒட்டாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். Thank you.